காரணம் நீங்கள் குறிப்பிட்ட அந்த அறிக்கையிலே குறிப்பிட்டிருக்கிறீங்க, உங்கள் கட்சி சார்ந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் ஒரு கேள்வி, ஆளுநர் கொடுக்கக்கூடிய தேநீர் விருந்து, செந்தில் அவருடைய பார்வையில சில விமர்சனங்களையும் கடந்த காலத்தையும் ஒப்பிட்டு பேசினார். அதுதான் காரணமா இல்ல வேற எதுவும் காரணங்களா?
ஆளுநர் கொடுக்குற தேநீர் வந்து அவருக்கு தேநீர், தமிழ்நாட்டு மக்களுக்கு அது விடம் விஷங்கிறதுனால தான் நாங்கள் அதை புறக்கணிக்கிறோம். காரணம், தமிழ் மக்களுடைய எல்லா உரிமைகளுக்கும் எதிராக கருத்து தெரிவித்தவர், உறுதியாக நின்றவர். திடீர்னு ஒரு நாள் வெண்மணி போனார், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நான் வெண்மணி தியாகிகளை கௌரவிக்க கவர்னருக்கு திடீர் ஞானோதயம் வந்து அங்கே போனார். வந்து அதை ஆச்சு ஊச்சுன்னு அந்த வெண்மணி தியாகிகள் அந்த குடும்பத்தையெல்லாம் போய் செஞ்சுட்டு வந்தார். ஆனால் உண்மை என்ன தெரியுமா, அப்போ தான் எடுத்தோம். வெண்மணியில் பிரதமர் நிதியின் கீழே வீடு கட்டுற திட்டத்துக்கே பணம் ஒதுக்கலை, நிதியை ஒதுக்கவே இல்லை, கடைசியும் ஒதுக்கலை. அதை பற்றி இங்கே வந்து குடிசைகளை பற்றி பேசிக்கிட்டு இருக்கார். எனவே முன்னுக்கு பின் முரணாக ஒரு அரசியல் நடத்தக்கூடிய அரசியல் லாவணி பாடக்கூடிய நபராகத்தான் இருக்கிறார். நண்பர் செந்தில் சொன்னதை விட எனக்கு ஒருபடி மேலே என்னென்னா,
இல்ல, திரும்ப நீங்க அவர் சொல்ற அதே டோன்லேருந்து வரும்பொழுது ஒரு கேள்வி இருக்குல்ல, அதை வந்து பாஜக அதிகாரப்பூர்வ எதிர்கட்சி அவங்க பண்ணிப்பாங்க. ஏன் ஆளுநர்கள் வந்து அரசியல் கட்சி ஆளுநர்களுக்கும் ஆளுங்கட்சிக்கும் முரண்ங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. அது எல்லா காலகட்டங்களிலும் ஆளுநர்கள் மீதான விமர்சனங்கள் நம்ம கிட்ட வரலாறு நெடுக இருக்கிறது. ஆனா அரசியல் கட்சி, அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவர் போல செயல்படுறாரு, ஒரு அரசியல் கட்சியுடைய இன்னொரு விங்கா இருக்கிறார் அவர் அப்படின்னா அது நேரடியாக பாஜகவுக்குன்னு தான் ஒரு மாநில தலைவர் இருக்கார் இல்லையா?
இல்லை அதுதான் பண்ணுங்கன்னு சொல்கிறோம், அதை தான் நாங்கள் சொல்கிறோம். இந்த அரசமைப்பு பதவியிலேருந்து வெளியே வந்து நீங்கள் அரசியல் பண்ணுங்கள், we are ready to face. கட்டாயமாக நீங்கள் அது மாதிரி வாங்கன்றோம். அது வந்து வெளிப்படையானது. நீங்கள் நாகாலாந்தில் ஒரு கவர்னர் இருந்தபோது அங்கே நாகா குக்கீஸ் பிரச்சனையில் இவர் கையாண்ட விதம் என்ன? ஒரு ஒப்பந்தம் போட்டு விட்டதாக 2016 பாஜக இந்தியா முழுக்க அதை பிரச்சாரத்தை கொண்டு போணுச்சு. இன்றைக்கி அந்த ஒப்பந்தம் என்ன நிலையில் இருக்குது? நாகா மக்கள் அதை ஏற்றுக்கொண்டார்களா? குக்கி மக்கள் அதை ஏற்றுக்கொண்டார்களா? அப்படின்னு வர்றபோது ரெண்டு பேருமே ஏமாற்றப்பட்டார்கள்னு வெளிப்படையாக சொல்லியிருக்காங்க. நாகா தேசிய கவுன்சில் தலைவர் சொல்லியிருக்காரு, குக்கி இன மக்களும் சொல்லியிருக்காங்க. அப்போ வார்த்தை சிலம்பாட்டம் வைத்து விளையாடி கொண்டிருக்கிறார். ஒன்று, ஒரு பக்கம் செய்ய முடியாத விஷயங்கள்லாம் செய்தது மாதிரி ஒரு சாதனையாளர் மாதிரி பிம்பத்தை கட்டமைப்பது, மறுபக்கம் அதை தான் அந்த நாகா பேக்ட் அப்படி தான்.
எப்படி சொல்றீங்க அது செய்ய முடியாத விஷயங்கள்?
நீங்கள் இந்தியாவில் இதுவரையிலையும் இன்சர்ஜென்சி குரூப்பில் இந்த மாதிரி பிரச்சனை தனிநாடு கேட்டு பேசி நடந்த போராட்டங்களில் ஒரு முக்கிய மைல்கல்ல இவருடைய காலத்தில் தான் நிறைவேற்றப்பட்டது. அந்த ஒப்பந்தம் வரலாற்று சிறப்புமிக்கெல்லாம் சொன்னாங்க. இன்றைக்கி நான் அதை கேட்குறேன், அந்த ஒப்பந்தம் எங்கே இருக்கிறது? ரெண்டு பேருமே போராடினாங்க, அதனால் விரட்டப்பட்டவர் தான். அப்போ ரொம்ப தெளிவாக இருக்குது, நீங்கள் அரசியல் செய்யுங்க, எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை. ஆனால் நீங்கள் அரசமைப்பு பதவியிலேருந்து வெளியேறி செய்யுங்கன்றோம். நீங்கள் RSS முன்வைக்கிற எல்லா சித்தாந்த பின்புலத்தில் உங்களுக்கு இருக்கலாம், ஆனால் பொது வெளியில் நீங்கள் அதை முன்வைக்கிறீங்க.
அதுதான் அடிப்படையான விஷயம். சனாதானம் குறித்து உங்களுக்கு ஒரு பார்வை இருக்கலாம், ஆனால் பொதுவெளியில் அது சிறந்து நீங்கள் பேசுகிறீங்க. வள்ளலாரை பற்றி, வள்ளலாரினுடைய அடிப்படைகளை பற்றி புரியாமல் வள்ளலாரை நீங்கள் சனாதனவாதிம்பீங்க. தமிழ்நாட்டில் ஆன்மீகவாதிகள் நிறைய இருக்காங்க, ஆனால் எந்த ஆன்மீகவாதியும் வள்ளலாரை நீங்கள் சனாதன சிமிழுக்குள் அடக்குவதை ஏற்கவே இல்லை, ஏற்க மாட்டார்கள். நம்முடைய ஆன்மீகம் என்பது வெளிப்படையானது, ரொம்ப தெளிவானது. அப்போ ஏன் இந்த வேலையெல்லாம் நீங்கள் செய்யணும்? அப்போ ஒட்டுமொத்தமாக ஒன்றிய அரசின் அது ஆட்சியில் இருக்கிற பாஜக RSS கருத்து நிலைக்கு ஏற்றவாறு கருத்துக்களை சொல்வது ஒரு பொறுப்பான ஆளுநருக்கு அழகில்லை. நான் என்ன சொல்கிறேன், அந்த போஸ்ட் இருக்குல்ல, கான்ஸ்டியூஷன் போஸ்ட், அதனுடைய தகுதியை நீங்கள் குறைச்சிடக்கூடாது. நீங்கள் இடதுசாரிகளும் நாங்கள் பல முறை வந்திருக்கிறோம். உதாரணத்துக்கு சபாநாயகராக இருந்தார் நம்ம நாடாளுமன்ற சபாநாயகர், உங்களுக்கு தெரியும். ஒரு முக்கியமான வாக்கெடுப்பில் கட்சியினுடைய கட்டளை வாக்களிக்கணும்னு, ஆனால் நாடாளுமன்றத்தினுடைய மாண்பு ஒரு சபாநாயகர் வாக்களிக்கக்கூடாது, அதில் உறுதியாக நின்னாங்கல்ல. அது ரொம்ப அழுத்தமும் இல்லைல்ல பிற்காலங்களில் கூட. இப்படி சில விஷயங்கள் இருக்குது. அமைச்சர்களாக, ஒன்றிய அமைச்சராக, உள்துறை அமைச்சராக தோழர் இந்திரஜித் குப்தா இருந்திருக்காரு. பல உங்களுக்கு தெரியும். எந்த கவர்னரையாவது பயன்படுத்தி எந்த மாநிலத்திலேயாவது எந்த விஷயத்தையாவது இடதுசாரிகள் நடத்திருக்காங்கன்னு சொல்லுங்கள். எனவே இந்த போக்குகள் அதிகமாகிற காரணத்தால் தான் இதை எதிர்க்கிறோம். எனவே இது ஒரு எங்களுடைய அரசியல் நிலைப்பாட்டுக்காக அல்ல, பொதுவாக அரசமைப்பு சட்டம் வலியுறுத்தியிருக்கிற கவர்னர்களுக்கான உரிமைகள் கடமைகளில் அவர் தவறார். இந்த 5 ஆண்டு முடிஞ்சிடுச்சுல்ல, காலம் முடிந்து விட்டதில்ல, அப்படின்னா என்ன அர்த்தம்? அது நீட்டிப்புக்கான எந்த ஆதாரபூர்வமான அறிவிப்பும் இதுவரை வரல. அப்படின்னா என்ன? சட்டவிரோதமாக நீங்கள் இருக்கிறீர்கள், அப்படிதான் அர்த்தம். அதுக்கு ஒரு அரசு ஊழியருக்கு உரிய உரிமை தான் கவர்னருக்கும் இருக்கிறது. நீங்கள் அந்த அந்த அக்கௌண்டபிலிட்டி அதனுடைய கஸ்டமரி ஆக்டை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, ஒரு அரசு ஊழியர், ஒரு பணியாளர் தான் ஓய்வு பெற்ற காலத்து அந்நில வேலை செஞ்சால் அவர் வாங்குகிற சம்பளம், அவர் அனுபவிக்கிற எல்லாவற்றுக்கும் திரும்ப வட்டியோடு பணம் கட்டணுங்கிறது இருக்குது. என்ன கேட்டால் கவர்னர் அப்படி செய்யணும், அதுதான் அவருடைய நேர்மைக்கான ஒரு அடையாளமாக இருக்கும். இது தமிழ்நாட்டு மக்கள் விரும்புகிறாங்க.
அது ஆளுநருடைய அதிகார வரம்புக்கு உட்பட்டு வராதா?
இது 15 நாள் முடிஞ்சிடுச்சு. எது ஆளுநர் அப்படி தன்னைத்தானே பதவி நீட்டிப்பு செய்ய முடியாது.
இங்க நிறைய விஷயம்
ஏன் அப்புறம் குடியரசுத் தலைவர்
இல்ல, அது குடியரசுத் தலைவர் மாளிகையிலேருந்து அனுப்பல அப்படிங்கும் பொழுது சிலது ஆளுநருக்கான அதிகார வரம்பு இருக்கு இல்லையா?
ராஜினாமா பண்ணிட்டு போயிருக்கணுங்க. தார்மீக பொறுப்பேற்று எனக்கு இப்போ பதவி நீட்டிப்பு செய்யலை, எனவே நான் வந்து தார்மீக பொறுப்பேற்று அந்த பதவிக்கு களங்கம் விளைவிக்க விரும்பல, போகிறேன் அப்படின்னு சொல்லணும். தமிழ்நாடு அரசு எங்களுடைய வேண்டுகோள் என்னன்னா, இதை சட்ட ரீதியாக கையாண்டு இதுவரையிலும் வாங்கின அவருடைய ஊதியம் இந்த இடைப்பட்ட காலம் பதவி நீட்டிப்பு கொடுக்கப்படாத காலத்திற்கு அளிக்கப்பட்ட எல்லாவற்றையும் திரும்ப பெறணும்.
ஏன்னா இது ஒரு நல்ல பாடமாகவே இருக்கட்டும் அப்படின்றதான் என்னுடைய கருத்து. இன்னொன்று, நாங்கள் அரசமைப்பு சட்டத்தை மதிக்கிறோம். அதே நேரத்தில் ஆளுநர்கள் மூலம் ஒரு அரசியல் நடத்துகிற போது இந்த ஆளுநர் பதவியே அபாலிஷ் பண்ணணுங்கிறோம், இருக்கக்கூடாதுன்றோம். இப்போ நாடாளுமன்றத்தில் நிறைய ரெண்டு அவைகள்லையும் சட்டம் வருது. அந்த சட்டத்தின் மீது ஏகப்பட்ட கருத்து வேறுபாடுகள் இருக்குது, எதிர்க்கட்சிகள் கருத்து வேறுபாடு இருக்கிறது, மற்ற அமைப்புகள் கருத்துக்களை சொல்கிறார்கள். ஆனால் அதையும் மீறி அசன் கொடுக்கிறார். ஆனால் இங்கே ஏகமனதாக தீர்மானம் நிறைவேறுகிறது. அவருக்கு என்ன வேலை? ஒரு முறை திருப்பி அனுப்பலாம். ரெண்டாவது முறை அனுப்பின பிறகு நீங்கள் என்ன பண்ணணும்? அசன் பண்ணணும், அதை ஒப்புதல் அளிக்க வேண்டும். அதற்காக தான் ஊதியம், அதுக்காக தான் எங்களுடைய மக்களுடைய ஊதிய வரி பணத்திலிருந்து உங்களுக்கு ஊதியம் அளிக்கிறோம். அந்த கடமையை செய்யாமல் நீங்கள் தமிழ்நாட்டுக்கு ஒரு
இல்ல, நீங்க சொல்றதுடைய இன்னொன்று, அவர் வந்து அதை என்ன பண்றாரு, குடியரசுத் தலைவருக்கான பரிசீலனைக்கு அனுப்புகிறார். இப்ப இரண்டாவது முறையாக அனுப்புனா அதை வந்து அவர் ஒப்புதல் அளிக்கலாம் அப்படிங்கிறது ஒன்று. அதில் அவருக்கு சந்தேகம் இருந்தால் குடியரசுத் தலைவர் மாளிகையில கேட்கலாம், அது உள்துறை அமைச்சகத்தின் மூலமாக. இப்ப உள்துறை அமைச்சகத்துக்கிட்ட இப்ப நீட் எதிர்ப்பு ரெண்டாவது முறையா அனுப்பியும் அவரிடம் வந்து அது உள்துறை அமைச்சகத்துல இருக்கு அப்படிங்கிறது. அப்ப அதற்கும் இதே அரசியலமைப்பு சட்டம் தானே வழிவகுக்குது.
இல்லை,
அப்ப ஒட்டு மொத்தமா இது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக செயல்படுறார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்குல்ல.
அதாவது இந்த லூப் ஹோல்ஸ் அண்ட் லேக்குனாவை வச்சுக்கிட்டு நீங்கள் விளையாட வேண்டாம். அது ஒரு பண்பட்ட அரசமைப்பு சட்டத்தில் அதுவும் ஒரு காவல்துறை உயர் அதிகாரியாக இருந்தவர் செய்கிற ஒரு நாணயமற்ற செயலாக நான் பார்க்குறேன். ஏன்னா பஞ்சாப் கவர்னர் இதே பிரச்சனைக்காக வந்தபோது உச்சநீதிமன்றம் குட்டு வச்சதா இல்லையா? அது இவருக்கும் பொருந்தும் தானே. அவரை ஏன் மறுபடியும் திருப்பி அனுப்புகிறாரு? மறுபடியும் ஏன் இதை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க? ஸ்டேட் சப்ஜெக்டாக இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்கள் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் ஸ்பெசிஃபிக்காக பல விஷயங்கள் இருக்குது. 13 ஏன் அந்த தீர்ப்பு வந்த பிறகு டக்கு டக்குன்னு ஒரே நாளில் கையெழுத்து போட்டு அனுப்பிச்சாரு. அதான் உண்மை. அந்த தீர்ப்பு மட்டும் வரவில்லை என்றால் கவர்னர் கையெழுத்து போட்டிருப்பாருன்னு நினச்சா நீங்கள் நம்பலாம். அது எனக்கு உடன்பாடு இல்லை, நிச்சயமாக போட்டிருக்க மாட்டார். அப்போ ஒவ்வொன்றுக்கும் உச்சநீதிமன்றம் படிகளில் ஏறிதான் உத்தரவு வாங்க வேண்டும் என்றால் இது ஜனநாயக நாடா என்ன நாடு என்பதில் கேள்வி இருக்கு. எனவே அரசமைப்பு சட்டத்தினுடைய பேக்டோர் வழியாக என்ட்ரி ஆகி ஒரு இரட்டை ஆட்சியை நீங்கள் ஸ்தாபிக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்கள். ஒரு பேரலல் கவர்மெண்ட் நடத்தணும்னு விரும்புறீங்க.
அந்த புள்ளிக்கு வர, அது தொடர்ந்து வைக்கப்படுகிற ஒரு விமர்சனம்.
அதற்கான
இதற்கு முன்பும் ஆளுநர்கள் இருந்திருக்கிறார்கள், அரசுக்கும் அவங்களுக்கும் முரண் வருகிறது. ஆனால் அந்த பேரலல் கவர்மெண்ட்டுங்கிறது வந்து எந்த புள்ளியில இவர் மீது நீங்க வைக்கிற விமர்சனம்? அது
நிறைய இருக்குது. இப்போ எடுத்து காலம் இல்லைன்னா எடுத்து சொன்னோம்னா நிறைய இருக்குது. தமிழ்நாட்டினுடைய எல்லா பிரச்சனைகளும் அவருடைய கருத்து. நீங்கள் கூட சொன்னீங்க கவர்னர்கள் வந்து ப்ரெஸ் மீட் வைக்க மாட்டீங்க, நீங்கள் ஒரு மூத்த பத்திரிகையாளர், உங்களுக்கு தெரியும் வைக்க மாட்டாங்கன்னு. ஆனால் இதே விவாதத்தில் வந்து பேசுனாங்கல்ல மரியாதைக்குரிய அக்கா தமிழிசை, விவாதங்களே வந்து பேசுனாங்களே, மத்திய அரசினுடைய கருத்தை நீட்டு எதிர்ப்பான விஷயமா இருக்கலாம், பல்வேறு விஷயங்கள் அரசியல். இன்னும் சொல்ல போனால் நான் கூட அது அந்த விவாதத்தில் கலந்து கொண்டு கண்டிச்சேன். நான் ஒரு ஆளுநராக இருந்து கொண்டு அவங்க இப்படி நடத்தக்கூடாது, பேசக்கூடாது, அது பொறுப்பற்ற ஒன்றாக மாறும் அந்த பதவிக்கு.
செந்தில், நேரத்தில்
ஏன்னா நானும் விவாதத்தில் வரும்போது சமதளம் தான், அவர் ஒரு சக விவாத நிபுண நபராகத்தான் வருகிறார். எதிர்த்து பேசக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கும் இருக்குல்ல, அது அந்த அளவுக்கு ஸ்லாஷ் டவுன் பண்ண வேண்டாம் என்று இதே இடத்துல நான் குறிப்பிட்டிருக்கிறேன். அப்போ என்ன விஷயம்னா, ஆளுநர்கள் எதையெல்லாம் செய்யக்கூடாதோ அதையெல்லாம் செய்கிறார். ஆளுநர்கள் எதையெல்லாம் செய்ய வேண்டுமோ, எதற்காக அந்த பணி இருக்கிறதோ அதை முழுக்க துறந்து விடுகிறார். அது எந்த வேலையும் செய்வதில்லை என்று சொன்னால் எங்கே இருக்கிறது? இப்போ நான் ஒன்னே கேட்குறேன், பாஜக ஆள்கிற மாநிலங்களில் கவர்னர்கள் இருக்காங்க, சுட்டு விரலை காட்டுவதில்லையே ஏன்? எதிர்கட்சி ஆட்சியில் இருக்கிற மாநிலங்கள், அது ஆரிஃப் கானாக இருக்கலாம், முகமது ஆரிஃப் கானாக இருக்கலாம். அவர் தான் சொன்னார், அங்கே போய் உங்களுக்கு தெரியும், இந்த யூனிவர்சிட்டி விஷயத்தில் அவர் தான் முதல்ல கையெடுத்தார். நடந்துக்கிட்ட முறை உங்களுக்கு தெரியும். இந்த விஷயங்கள்லாம் ஒட்டுமொத்தமாக நீங்கள் பாருங்கள், எதிர்கட்சிகள் ஆட்சியில் இருக்கிற மக்கள் மேண்டேட்டோட ஆட்சி பொறுப்பில் இருக்கிற மாநிலங்களில் ஆளுநர்கள் மூலம் நீங்கள் ஏன் செய்கிறீங்க? அப்போ ஒருவேளை ஆளுநர்கள் எல்லாருமே இதே வேலை தான் செய்கிறாங்கன்னா, பாஜக ஆளுகிற மாநிலங்களில் ஏன் ஒரு மசோதா கூட முடக்கப்படலை? இருந்தால் எடுத்து சொல்லுங்க. நீங்கள் இந்த மசோதாக்களை முடக்கிட்டுன்னு சொல்லுங்க. யோகி ஆதித்யநாத் போடுற எல்லா மசோதாக்களும் இன்னும் சொல்ல போனால் செய் சட்டங்கள் தாய் சட்டங்களை மீறிவிடக்கூடாது, அந்த ஃப்ரேம் ஒர்க்கில் தான் வரணும். அப்படி தவறான சட்டங்கள் வர்ற போது கூட அசன் கொடுக்குறீங்க. உங்களுக்குன்னு சட்ட ஆலோசனை குழுவே இருக்கு, எல்லாம் இருக்கு, ஆனால் கொடுக்குறீங்க.
பேசுவோம்
மகாராஷ்டிராவில் அப்படி பண்ணுறீங்க. மகாராஷ்டிராவில் ஒரு ஆளுநர் இருந்தார், விடிய காலம் 3 மணிக்கு கண் விழித்து பதவி பிரமாணம் செய்து வைக்கிறார். கட்சியை உடச்சி வந்தோடனே 5 மணிக்கு பதவி ஃபட்னாவிஸ் ராஜினாமா விட்டு போயிட்டார். 6 மணிக்கு வேற மாதிரி பேசுகிறார். அதாவது மாத நாள் கணக்கில் மணி காலங்களில் மணி நேரங்களில் கூட மாற்றத்தை விளைவிக்கக்கூடிய, நிலைப்பாட்டுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுக்கக்கூடிய ஒரு அலுவலகமாக ஆளுநர் அலுவலகத்தை மாற்றுவது அரசமைப்பு மாண்பை சீர்குலைக்கிறதா சீர்படுத்துகிறதா என்பதைத்தான் நான் மக்கள் முன்னால் வைக்கிறேன்.
பேசுவோம் பேசுவோம்
நிச்சயமாக இது போன்ற கடைந்தெடுத்த அரசியல் செய்யக்கூடிய நபர்களை கவர்னர்களாக நியமிக்கிற போது அவருடைய அரசியல் சுயலாபத்திற்காக, நான் ஒரு வார்த்தையை அடிக்கடி அழுத்தமாக சொல்றேன், சுயலாபத்திற்காக இந்த பதவியை பயன்படுத்துகிறார்கள். இது அவர்களுக்கு இழுக்கல்ல, அரசமைப்பு சட்டத்திற்கே இழுக்கு.
பேசுவோம்.
எனவே இது திரும்ப பெற வேண்டிய ஒரு விஷயமாக நான் பார்க்கிறேன்.
செந்தில்,
குறிக்கிறதா மன்னிக்கணும். அவர் நீங்கள் அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டீங்க, பேரலல் கவர்மெண்ட்டுங்கிறதுக்கு என்ன ஆதாரம்?
கவர்மெண்ட்
அதுதான் அவர் சொன்னதே சொல்கிறேன். ஆளுநர் கிடப்பில் வைத்திருக்கும் மசோதாக்கள் நிராகரிக்கப்பட்டதாகவே அர்த்தம். நிறுத்தி வைக்கப்படும் மசோதாக்களை குறிப்பிடுவதற்கு வார்த்தை அலங்காரத்திற்காகவே நாகரிகமாக நிறுத்தி வைப்பு என்கிறோம். நிறுத்தி வைத்தாலே அது நிராகரிக்கப்பட்டது என்றுதான் அர்த்தம். அடுத்த வார்த்தை தான் ரொம்ப முக்கியம். பேரலல் கவர்மெண்ட் சட்ட மசோதா சட்டப்பேரவையில் நிறைவேற்றினால் மட்டும் சட்டமாகாது. சட்டசபை ஒரு அங்கம் மட்டும்தான். சட்டசபையை ரொம்ப ரொம்ப டைல்யூட் பண்ற சட்டசபை ஜஸ்ட் ஒரு அங்கம் தான். சட்டசபை ஒரு அங்கமாக இருப்பதால் தான் ஆளுநருக்கு பேரவையில் நிறைவேற்றப்படும் தீர்மானங்கள் அனுப்பி வைக்கப்படுகின்றன. அவர் என்ன சொல்ல வர்றாரு? சட்டசபையை விட நான் தான் யாரு மோஸ்ட் பவர்ஃபுல், அதனால தான் என்கிட்ட வருது. இல்லைன்னா சட்டப்பேரவையில் நிறைவேற்றி போயிட வேண்டியதானே. சட்டப்பேரவையில் நிறைவேற்றலாம் ஒன்றும் பண்ண முடியாதுங்க, என்னால தான் முடியுங்கிற அந்த டோன் இருக்குல்ல, இது பேராபத்தான டோன்.
அதில் அதுதான் அந்த டேர் டு ஸ்பீக்குங்கிற அந்த இதில் தான், அந்த நிகழ்ச்சியில் தான் செந்தில் சொல்கிற விஷயங்கள்லாம் பேசுகிறாரு.
பேசும்
அதில் சொல்லி தான் நீட்டு மசோதாவை நான் விலக்கு தரமாட்டேங்கிறார்.
Never ever.
Never ever. இதெல்லாம் என்ன?
பேசும்
இது ஆளுநருடைய அறியாத விஷயமா? அது புரியாத விஷயமா?
பேசலாம்.
இது அப்பட்டமான RSS அரசியல் இல்லையா? பாஜக அரசியல் இல்லையா? இதை எதிர்த்து நாங்கள் களங்கண்டா அரசமைப்பு சட்டத்துக்கு விரோதமாக போகிறோமா?
இல்ல, ஆளுநர் ஒரு அவர் எடுக்கக்கூடிய டெசிஷன்ஸை நேரடியாக ஏன் அது வந்து பாஜகவோடையே அதை பொருத்தி பார்க்க வேண்டிய ஒரு கேள்வியும் இருக்குல்ல.
ஏன்னா அந்த அரசியல் நலன் நான் வந்து அவங்க பாஜக இதுக்கு முன்னாடியும் கவர்னர்கள் இருந்திருக்காங்க. அப்போதெல்லாம் நாங்கள் இப்படி பேசினதில்லை. அப்படி அதீதமாக செயல்பட்ட ஆளுநர்களை காங்கிரஸ் காலத்தில் கூட நாங்கள் கண்டித்திருக்கிறோம். ஆனால் இடைப்பட்ட காலத்தில் SR பொம்மை கேஸுக்கு பிறகு வர்ற நடவடிக்கைகள் காங்கிரஸ் கட்சியும் அதை உணர்ந்து தான் கவர்னர்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா அரசியல் செய்ய விடுவதில்லை, அனுமதிப்பதில்லை. அந்த நிலை தான் இருந்தது. ஏன் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது 4 மாநிலங்கள் கலைக்கப்பட்டது. அந்த இதில் கூட உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு என்ன, நீங்கள் நேரடியாக தான் எதிர்கொள்ளணும்னு வந்துச்சுல்ல, அதையெல்லாம் கூட ஏற்றுக்கொண்டது தானே. அப்போ என்ன விஷயம்னா, உங்கள் காலத்தில் நீங்கள் எதுக்கு எடுத்தாலும் நெருக்கடி நிலையை சொல்வீங்க. நெருக்கடி நிலை உண்மையிலேயே அமலில் இருப்பது இப்போதாங்கிறேன்.
பேசுவோம், பேசலாம்.
கவர்னர்கள் மூலம் மாநிலங்களை.